ரொம்ப ஃப்ரீயா பேசுவோம், சில காரியங்களை கேட்டு அறிந்து கொள்வோம். இவங்க கூட நம்ம ஆரம்பத்தில் பழகி இருப்போம் தெரியுமா, அது அறிமுகமாயிருக்குமோ தெரியுமா? அப்போ பேசுறதுக்கும் இப்ப பேசுறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கும் தெரியுமா? அப்பொழுது அவர் சொல்லுகிறார், வார்த்தையை கொடுக்கிறார், வாக்குத்தத்தம் கொடுக்கிறார், ஆமேன்னு சொல்லிட்டு போறார். வசனத்தை தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றும் ஜோடி இல்லாதிராது. அது நான் ஜோடியை நான் அடுத்து சொல்றேன். ஆனா இப்ப 11 வருஷம் பழக்கம், அதனால உரிமையா கேட்கிறாரு, ஆண்டவர் எனக்கு நீங்க என்ன தருவீங்க? ஏன்னா 11 வருஷமா எனக்கு நான் எதிர்பார்த்த காரியம் கிடைக்கல, அதனால நீங்க சொல்லிட்டீங்கன்னா அதை வைத்து நான் எதிர்பார்க்க வேண்டுமா வேண்டாமா என்பதை நான் தீர்மானித்துக் கொள்வேன். நீங்க எனக்கு என்ன தருவீங்க? எனக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்கு ஆண்டவரே, என் வீட்டில் எலியேசர்னு ஒருத்தர் இருக்கிறான். ஏன்னா நீங்க எனக்கு சொன்ன வார்த்தையை நான் புரிந்து கொண்டது, நீங்க எனக்கு ஒரு சந்ததியை தருவீங்கன்னு தான் நான் புரிந்து கொண்டேன். ஆனா இப்பொழுது 11 வருடம் ஆகிறது, அதனால எனக்கு அதை சரியா எனக்கு கிளியர் பண்ணுங்க, எனக்கு நீங்க என்ன தருவீங்க, எனக்கு நீங்க அதை சொல்லுங்க. எனக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்கு ஆண்டவரே, என் வீட்டில் இல்லப்பா நான் சொன்னது அது இல்லை, நான் சொன்னது உனக்கு சந்ததியை தருவேன்னு சொல்லல, அது இப்படின்னு வேற மாதிரி நீங்க எனக்கு சொல்லிட்டீங்கன்னா எனக்கு புரிஞ்சிட்டுனா, இல்லை இதுதான் எனக்கு இதை நீங்க தருவீங்கன்னு தெரிஞ்சிட்டுனா நான் அதுக்கேற்ற மாதிரி என்ன மாத்திக்குவேன் ஆண்டவரே, நீங்க எனக்கு என்ன தருவீங்க, நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே கேட்கிறான். இப்படி எங்களுக்கு என்ன கிடைக்கும்னு கேட்ட இன்னொரு ஆளை சொல்லுங்க. சத்தம் தெரிஞ்சு கரெக்ட் தான், சத்தம் சொல்லுங்க. பேதுரு யார்கிட்ட கேட்டார்? இயேசுட்ட கேட்டார். எப்பொழுது கேட்டார்? அழைத்த அன்று கேட்டாரா? கூட இருந்து பழகுனதுக்கு அப்புறம் கேட்டாரா? அழைத்த அன்னைக்கு ஏதாவது கேட்டாரா? இல்லை. ஏன்? பழக்கம் இல்லை. ஆமென். நாம் கேட்டு பெற்றுக்கொள்வதற்கு முன்னதாக கேட்டு அறிந்து கொள்வோம். ஆமென். அழைத்த நாள் முதல் இத்தனை நாள் வரை அவருக்கு நம்மை தாயின் கருவிலிருந்தே தெரியும். ஆனா நமக்கு என்னையிலிருந்து தெரியும்னா, ஆபிரகாமுக்கு என்னையிலிருந்து ஆண்டவரை தெரியும்னா 75வது வயதுல இருந்து. இப்ப 11 வருட பழக்கம். அந்த 11 வருட பழக்கத்தை வச்சு, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சு, அந்த நட்பை வச்சு ஆண்டவர்கிட்ட கேட்கிறான். கர்த்தரும் என்ன சொல்லுகிறார்? என் சிநேகிதனாகிய ஆபிரகாம். சோ நம்ம எதை வச்சு கேட்கணும்னா, நம்முடைய நீதியோ நம்முடைய நியாயத்தை வச்சு இல்ல, நமக்கு அவரோடு இருக்கிற பழக்கத்தை வச்சு.
அவரோடு இருக்கிற உறவை வச்சு. அந்த உங்ககிட்ட இருக்க எனக்கு இது எல்லார்ட்டையும் சில காரியங்களை கேட்போம் தெரியுமா? சிலர்கிட்ட எனக்கு இது எல்லார்ட்டையும் கேட்க ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு உங்ககிட்ட இருக்க பழக்கத்தை வச்சு நான் இதை கேட்கிறேன், எனக்கு என்ன தருவீங்க? பேதுரு உட்பட, பேதுரு அப்படிதான் கேட்டான், ஆண்டவரே எல்லாத்தையும் விட்டுட்டு, ஆண்டவர் சொன்னார் நீ என்னை பின்பற்றி வா. அவங்கெல்லாம் நான் விட்டுட்டு வந்தா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படி ஏன்னா அந்த அளவுக்கு பழக்கம் இல்லை. அப்படி உரிமையா கேட்கறதுக்கோ ஓப்பனா கேட்கறதுக்கோ அன்னைக்கு சீஷர்களுக்கு பழக்கம் இல்லை. அதனால கூட வந்துட்டு கூட இருந்து நல்லா அங்கே இங்கேயும் போயிட்டு வந்து நல்லா பழகிட்டு, ஆண்டவரே நாங்க எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தோம்ல ஆண்டவரே, எங்களுக்கு என்ன கிடைக்கும், எங்களுக்கு என்ன தருவீர் என்று கேட்ட ஆபிரகாமுக்கும் அவர் பதில் சொன்னார். எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்ட பேதுருவுக்கும் அவர் பதில் சொன்னார். எதுக்காக இப்படி சொல்லுகிறேன்? அவரோடு பழகிறவங்க கேட்டா நிச்சயமாய் அவர் பதில் சொல்லுவார். அந்த பதில் எப்படிப்பட்ட பதிலா இருக்கும் தெரியுமா? அதுக்கப்புறமாய் ஆபிரகாமும் எனக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்கவில்லை, பேதுருவும் எனக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்கவில்லை. அப்ப ஆபிரகாமுடைய ஜெபத்துல நாம கற்றுக்கொள்ள வேண்டிய முதல் காரியம் கேட்டு அறிந்து கொள்ளணும். ஆனா எல்லாருக்கும் கேட்டு அறிய முடியுமான்னு தெரியாது, பழக்கம். ஆமென், ஆமென். நம்முடைய அவரோடு உள்ள அந்த பழக்கம். ஆபிரகாமுக்கு தேவனோடு 11 வருஷ ஃப்ரெண்ட்ஷிப், 11 வருஷ ஃப்ரெண்ட்ஷிப். ஹல்லேலூயா, ஆமென். இந்த ஃபேஸ்புக்கில் அது திடீர்னு இப்படி ஃப்ரெண்டில் ஒரு நோட்டீஸ் வரும், உங்களுக்கு இந்த ஃப்ரெண்டோடு 11 வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப். பேச்சும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எனக்கு ஃபேஸ்புக்கில் இருக்கிற முக்கா பேர் யாருன்னே தெரியாது. ஆனால் வந்துடும் நீங்கள், ஏன்னா அன்னைக்கு தான் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் அக்செப்ட் பண்ணி ரிக்வெஸ்ட் கொடுத்துருப்பாங்க, அக்செப்ட் பண்ணி இருக்கும். அது 5 வருஷம் ஆச்சு, 5 வருஷ பழக்கம், 8 வருஷ பழக்கம். ஆமாம், அது சும்மா போடுறது. ஆமாம். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நமக்கு தேவனோட எத்தனை வருஷ பழக்கம்? ஃபேஸ்புக் பழக்கமா இல்லை ஆபிரகாம் ஆண்டவருக்கு இடையே இருக்கிறது ஒரு பழக்கம் இருந்துச்சுல, ஒரு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பா? ஆமாம். அவர் இறங்கி நமக்கு ரிக்வெஸ்ட் கொடுத்தார், அக்செப்ட் பண்ணோம், அதோட முடிஞ்சு. வருஷத்துக்கு ஒருக்கா அப்படியே ஒரு ரிமைண்டரில் வரும், 1 year friendship, 2 years friendship. அன்னைக்கு ஒரு லைக்கு, ஒரு கமெண்ட், ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே.
அவ்வளவுதான். இந்த பழக்கம் வேலைக்கு ஆகாது. ஆமென். நமக்கு தேவனோட அந்த பழக்கத்தை வச்சு கேட்கிறான், அந்த உரிமையில கேட்கிறான், அதனால ஓப்பனா கேட்கிறான். அது வரை அப்படி எல்லாம் உள்ளதா இருக்கு, அவருக்கு தெரியும் உள்ள என்ன இருக்குன்னு. பேதுருக்கு அப்ப இல்லைன்னா படகு, போட்டு, வலை, போட்டு நிறைய மீன், இதெல்லாம் போட்டுட்டு ஒருத்தன் வரான், உள்ள இருக்கு. ஆமா, நமக்கு என்ன கிடைக்கும்? இதை விட்டுட்டு அப்படி முதல்ல பழகும், பழகிட்டு மெதுவா அப்படிதானே. சிலர்கிட்ட நம்ம சில காரியங்கள் கேட்கும்போது அவங்க மூடு சரியில்லை, அவங்க கொஞ்சம் அவங்கள்ட்ட ஃப்ரீயா வேற பேசிட்டு, ஒருத்தங்க திடீர் நம்ம கிட்ட பிரைஸ் லார்ட் எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டாலே நம்ம நல்லா இருக்கணும்னு சொல்றதுக்கு முன்னாடி இவங்க ஏன் இப்போ நமக்கு கூப்பிடுறாங்க அப்படி கேட்டுட்டு தானே அடுத்து நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். எல்லாரும் இல்லை, ஆனா சிலர் கூப்பிடும்போது, சிலர் பேசும்போது இவங்க ஏன் இப்போ கூப்பிடுறாங்க, எதுக்கா இருக்கும்? பிரைஸ் லார்ட் நல்லா இருக்கிறேன். ஆமென். ஆபிரகாம் தேவனோடு இருக்கிற அந்த பழக்கம், அந்த ஃப்ரெண்ட்ஷிப், அந்த நட்பு, அதுல அவன் கேட்கிற, ஆண்டவரே 11 வருஷம் காத்திருந்துட்டேன், நான் காத்திருந்த காரியம் கரெக்டு தானா, இல்லை நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேனா, அடியனுக்கு என்ன தருவீர்? கேட்டதும் கர்த்தர் தெளிவா சொல்லிட்டார், சந்ததி உண்டாகும்பா, சந்ததியை தருவேன்பா அப்படின்னு கர்த்தர் வார்த்தையை கொடுத்ததும் 11 வருடம் காத்திருந்த ஆபிரகாமை கர்த்தர் கொடுத்த பதில் இன்னும் 14 வருடம் காத்திருக்க வைத்தது. கர்த்தர் காலத்தை வார்த்தை தரும் முன்னமே குடித்து வச்சுட்டார், இன்னைக்கு தான் நடக்கும், ஆனா நான் காத்திருக்கணுமே. 11 வருடம் காத்திருந்த ஆபிரகாமை இன்னும் 14 வருடம் காத்திருக்க வைத்தது என்னவென்றால், எனக்கு என்ன கிடைக்கும் என்று அவன் கேட்டு அறிந்து கொண்டானே, அதுதான். ஆண்டவர் எனக்கு இன்னைக்கு தருவீங்கன்னா நான் வெயிட் பண்றேன், இல்ல நீங்க டிலே ஆகணும்னா நான் இதோட வெயிட் பண்ண மாட்டேன், நான் வேற வழியை பார்த்து போயிடுறேன். அப்படி இல்லை, எனக்கு தெரிஞ்சிட்டுன்னா நான் வெயிட் பண்ணுவேன். ஆமென். எனக்கு தெரிஞ்சிட்டுன்னா நான் வெயிட் பண்ணுவேன். எனக்கு என்ன கிடைக்கும்? தேவனோடு இருக்கிற அந்த உறவுல கேட்கணும். கேட்டான், தேவன் பதில் கொடுக்கிறார். அந்த வசனத்தை வாசிங்க, 15வது அதிகாரம் அதனுடைய 4வது வசனம், 3ல இருந்தே வாசிங்க.
அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு, பின்னும் ஆபிராம், தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை, இதோ என் வீட்டிலே பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியாய் இருக்கிறான் என்று.
அதாவது 11 வருஷத்தோட ஆபிரகாம் காத்திருக்கிறத ஸ்டாப் பண்ணிடலான்னு பார்த்தார். ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு பிள்ளைய தத்தெடுத்து வளர்க்கறதுக்கு பிளான் போட்டார்.
புரியும்படி சொல்றேன். வீட்டில் எலியேசர் இருக்கிறான், கேட்டால் கண்டிப்பாக பிள்ளைய தருவான். ஏன்னா நான் நிஜமான அல்லவா, அதனால கொடுப்பான். ஸோ பிளான் பண்ணி, ஆண்டவரே நீங்கள் சொல்லுங்க என்ன கிடைக்கும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி என் பிளானை, அதனால நான் ஒரு ஆப்ஷன் இருக்கு ஆண்டவரே, நான் உங்களை எதுவுமே சொல்லலை, நீங்கள் என்னை அழைத்தது எனக்கு பெருசு, நீங்கள் என்னை தெரிந்தெடுத்தது எனக்கு ரொம்ப பெருசு, நான் 11 வருஷம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கு. வீட்டில் எலியேசர் பையன் இருக்கிறான், அவன் என் வீட்டில் தான் பிறந்திருக்கிறான், அதனால அவன் எனக்கு சுதந்திரவாளியா இருக்கிறான்னு சொல்லும் போது அடுத்த வார்த்தை
அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல,
ஆண்டவர் தெளிவாக்குறார், இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்ப பிறப்பா இருப்பவனே என்று சொல்லி கர்த்தர் அவனை அழைத்து வானத்தை பார்த்தீங்க பாருப்பா, இதுதான் இப்படிதான் தெளிவுபடுத்தி சொல்லி அடுத்த வசனத்தை வாசிங்க, 6வது வசனம்.
சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்பப்பிறப்பாயிருப்பவனே உனக்கு சுதந்திரவாளி ஆவான்.
அவன் கர்த்தரை விசுவாசித்தான்.
விசுவாசித்தான்.
இது அவனை இன்னும் 14 வருடங்கள் காத்திருக்க வைத்தது. அப்ப ஜெபத்துல நமக்கு அவருக்கு இடையே இருக்கிற உறவின் அடிப்படையில நம்ம அவர்கிட்ட ஓப்பனா கேட்கலாம். அது ஆபிரகாம்கிட்ட நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ரொம்ப அருமையான காரியம். கேட்டு பெற்றுக்கொள், அதற்கு முன்னே கேட்டு அறிந்து கொள். இப்போ ஆண்டவர் சொல்றார் இல்லப்பா அப்படின்னா ஆபிரகாம் அதுக்காக வெயிட் பண்ணியிருக்க மாட்டானே. நம்புவதற்கு ஏதுவல்லாதிருந்தும் நம்பிக்கையோடே காத்திருந்தானா. ஏன்னா ஆண்டவர் சொல்லிட்டார், பொய் சொல்லவோ மனம் மாறவோ நீர் மனிதர் அல்லவே, நீர் மனிதர் அல்லவே.
சொல்லவோ
எஸ்,
மனம் மாறவோ
நீங்க மனிதர் அல்லவே. நீர் கைகளை உயர்த்தி நீர் நேற்றும் இன்றும்
என்றும் மாறாதவர்,
நீர் சொன்னதை செய்து
முடிக்க வல்லவர்,
நீர் நேற்றோ
இன்றும் என்றும் மாறாதவர்,
ஹல்லேலூயா, நீர் சொன்னதை செய்து
நீ முடிக்க வல்லவர்.
காலங்கள் மாறலாம்.